பிரதமர் மோடி, முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பிறந்த நாளை முன்னிட்டு கபடி போட்டி. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி, முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோரின் பிறந்த நாளை முன்னிட்டு தென்னிந்திய அளவில் மாபெரும் இரண்டு நாள் கபடி போட்டி பாஜக சார்பாக நடைபெற்றது. நேற்றும் இன்றும் நடைபெற்ற இந்த போட்டிக்கு பாஜக நகர தலைவர் ஆர் கணேசன் தலைமை வகித்தார். முன்னாள் மாவட்ட தலைவர் பாஸ்கர், தருமபுரி நகர தலைவர் ஆறுமுகம், ஒன்றிய தலைவர்கள் சிவலிங்கம், நோன்பரசு, பசுபதி, நாகராஜ், முன்னாள் மாவட்ட செயலாளர் தெய்வமணி, மாநில இளைஞரணி செயலாளர் பிரபாகர், முரளி, மத்திய நலத்திட்ட பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் பி கே சிவா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாலக்கோடு சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இறுதிக்கட்ட போட்டியினை துவக்கி வைத்தார். இதில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், திருப்பூர், கோவை உள்ளிட்ட தமிழகத்தின் மற்ற மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட அணிகளைச் சேர்ந்த கபடி வீரர்கள் பங்கேற்று விளையாடினர். போட்டி முடிவில் ஜெர்தலாவ் அணி முதலிடத்தையும், மாக்கன்குட்டாய் அணி இரண்டாம் இடத்தையும், எஸ் புதூர் அணி மூன்றாம் இடத்தையும், அன்னை தமிழ் அணி நான்காம் இடத்தையும் பெற்றனர். இதில் பாஜக மாநில இளைஞரணி தலைவர் எஸ் ஜி சூர்யா கலந்து கொண்டு முதல் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக முப்பதாயிரம் ரூபாயும், மூன்று மற்றும் நான்காம் பரிசாக தலா பதினைந்தாயிரம் ரூபாயும், ஆறுதல் பரிசாக எட்டு அணிகளுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு மற்றும் கேடயங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஐம்பதாயிரம் ரூபாயினை ஊக்கப்பரிசாக வழங்கியுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் பி ஆர் மாதையன், சின்னவன், சிவநாதன், வேலு, ராஜாராம், தென்பாண்டியன், கோபால், சதாசிவம், அருணாச்சலம், தண்டபாணி, சரவணன், ஸ்ரீராம், முரளி, பாலகிருஷ்ணன், நாகராஜ், சிவசக்தி, பிரவீன், வெங்கட்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.